வணக்கம். இன்றைக்கி காலையில் பூரிக்கு நல்லா சுட சுட ஒரு பட்டாணி உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் மிக்சட் மசாலா செஞ்சுருக்கிறேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றி மசாலா போட்டு அதெல்லாம் பொடிசாக கட் பண்ணின வெங்காயத்தை போட்டு அதை நல்லா வதக்கி அதோட நைட்டு ஊற வச்ச பட்டாணி சின்னதாக கட் பண்ணின தோல் சீவின உருளைக்கிழங்கு கொஞ்சம் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கணும். அதோட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான உப்பு அதையும் போட்டு நல்லா வதக்கி இதோட நல்லா தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அதையும் நல்லா வதக்கி தேவையான தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க, தேவைன்னா ஊற்றிக்கலாம். மூடி போட்டு ஒரு 3-4 விசில் வந்தோடனே இதை ஓப்பன் பண்ணி கரண்டியாலவே நல்லா கிளறி விட்டு பச்சை மிளகா கசகசா தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டு போட்டு வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகு, ஜீரகம், சோம்பு அரைச்ச பவுடர், வீட்டில் அரைச்ச மிக்சர் மிளகாத்தூள், வீட்டில் கொஞ்சம் காலிஃப்ளவர் இருந்தது அதையும் கட் பண்ணி அதோட சேர்த்துருக்கிறேன். தேவையான தண்ணி ஊற்றி காலிஃப்ளவர் வந்து நம்ம விசில் போட்டு வேக வைக்க தேவையில்லை. நல்லா கொதிக்கும் போது கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு, ஏற்கனவே நான் காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன், அதனால் தனியாக வேக வைக்க வேணாம். ஒரு 2 கொதி கொதிச்சோடனே எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு வெஜிடபிள் குருமா ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். இது பிடிச்சிருந்தா.